எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை கடகராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் பன்னெண்டு ராசிகளில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. கடகராசி நேயர்களே, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, கடக ராசியில தான் இப்ப சுக்கிர பகவான் வந்து உட்கார்றாரு. குருவுடைய நட்சத்திரம் வாங்கி புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருந்து, அதே பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல கடக ராசியில உங்க ராசியில தான் வந்து இப்ப சுக்கிர பகவான் உட்கார்றாரு. இப்படி உட்காரக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் அஞ்சாம் தேதியில இருந்து ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடக ராசி வந்து சரம் ராசி. சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் தான், அதாவது மாரக திசைன்னு சொல்லுவாங்க. கடகராசிக்கு வந்து சரராசி, சரத்துக்குடையவன் ரெண்டு ஏழு குடைவன் மாரகாதிபதி. பொதுவாகவே கடகராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் திசை, அடுத்தது சனி திசை. சூரியன் சனி, அது திசையா இருக்கட்டும் புத்தியா இருக்கட்டும் அந்தரமா இருக்கட்டும், நடக்கும்போது பாருங்க நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாரு. நீங்க இதுக்கு முன்னாடி நடக்கும்போது நீங்க எடுத்து பாருங்க, அந்த டைம்ல நமக்கு எப்படி நடந்துச்சு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னாவே அது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். சரிங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரன். நவகிரகத்திலேயே தேவதை, அதிதேவதை. கடகராசியில பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் பாருங்க, அதாவது அழகா இருப்பாங்க, முக லட்சணமா இருப்பாங்க. கடக ராசியில பிறந்தாலும் சரி, கடக லக்னத்துல பிறந்தாலும் சரி, இல்ல சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தாலும் சரி, நிச்சயமா முக அமைப்பு அழகா இருப்பாங்க. அப்படியாப்பட்ட கடகராசிக்கு அதிபதி சந்திரனும் இந்த சுக்கிரனும் பகைப்பட்ட கிரகம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாது. அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில போய் உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன் போய் உட்காரும் போது உச்சம் அடைஞ்சிருவார்.
சரிங்களா? அதே பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் விருச்சிக ராசியில் உட்காரும் போது நீச்சம் அடைஞ்சிருவார். இப்ப பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சந்திரனுக்கும் கடகத்துக்கும், அதாவது சுக்கிரனுக்கும் பகைப்பட்ட கிரகம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சூரியன் திசை சனி திசை திசை புத்தி அந்தரம் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப உங்க ஜென்மத்துலதான் வந்து சுக்கிரன் உட்கார்றாரு. அப்ப சுக்கிரன் வந்து உட்காரும் போது வண்டி வாகனத்துக்கே அதிபதி சுக்கிரன் தான். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல பாக்குறீங்க. நீங்க ஆணா இருந்தீங்கன்னா அந்த கட்டத்துல குரு எங்க இருக்கிறாரு, அந்த குரு எந்த ஸ்தானத்துல இருக்கிறாரு, குருவை அடிப்படையா தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அதே நீங்க சுக்கிரனா ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா சுக்கிரனை எடுத்து அதை அடிப்படையை பலன்களா வச்சுதான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அப்ப இப்ப சுக்கிரன் வந்து கடகராசியில இருக்கிறாங்க அப்படின்னா பொதுவாகவே கடக ராசியில பிறந்த, அது குறிப்பா பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு காலம் தான் இந்த காலம். ஏன்னா சந்திரன் ஒரு பெண் கிரகம், சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். அப்ப இந்த ரெண்டு கிரகம் பெண்ணுக்கு பெண்ணு கிரகங்கள் சேரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது நம்ம வாய் தான் நமக்கு எதிரின்றதான். ஒரு விஷயங்கள் நம்ம வந்து அதாவது நம்ம இப்ப சொல்லிடுறோம், அதுல இந்த சிறுசு பெருசாயிடும். நான் அப்படி சொல்லல, நான் இப்படிதான் சொன்னேன், ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நமக்கு தேவையில்லாத பங்கத்தை கொடுத்துருவார். அதனால நம்ம வாய் தான் நமக்கு எதிரியா நிக்குது. இந்த காலகட்டத்துல அந்த உடைய கண்டிப்பா பேச்சு குறைச்சிக்கணும் ஒரு விஷயம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரு நமக்கு உதவுவாங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம நம்புறோமோ அவங்க நமக்கு எதிரி ஆயிடுவாங்க. நம்பி கெட்டு போயிருவீங்க. இப்ப இது வரைக்குமே நம்பி கெட்டு தான் உட்காந்துருப்பீங்க. மற்றவங்க வாழ்றதுக்கு நீங்க முன்னுதாரணமா இருப்பீங்க, மற்றவங்க கெட்டு போறதுக்கு நீங்க முன்னுதாரணமா இருக்கவே மாட்டீங்க. அப்படியேப்பட்ட இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மூணாவது மனுஷன் கிட்ட கூட கையேந்தி நிக்கலாம், ஆனா சொந்தக்காரர்கிட்ட பொறுத்த வரைக்கும் கையேந்தி நிக்க கூடாது அப்படின்றதுல தீவிரமா இருக்கக்கூடிய ராசி கடகராசிக்காரங்க. ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப மேக்சிமம் அதாவது கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்ப பொதுவா என்னுக்கு எந்த ஆலயம் போனா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா பால திரிபுர சுந்தரி, அதாவது நெமிலியில் இருக்குங்க, அரக்கோணத்தில் இருக்கு. ஒரு தடவையாவது நீங்க அங்க போயிட்டு வாங்க, நிச்சயமா கண்டிப்பா மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? படைச்சவன் பிரம்மன், நம்ம தலையெழுத்து படைச்சவன் எல்லாமே பிரம்மன் தான். ஆனா பிரம்மன் படைச்சிருவாரு, நாம தான் இந்த உலகத்துல வாழ்ந்துக்கணும் இல்லையா? அப்ப நம்மளுடைய கிரகத்துக்கு எங்க போனா நல்லா இருக்கும்? ஒரு தடவையாவது நீங்க நான் சொல்ற மாதிரி பால திரிபுர சுந்தரி நெமிலியில போயிருக்க வேண்டிய அரக்கோணத்தில் இருக்கு, போயிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். எனக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றீங்களா, அங்க போயிட்டு வாங்க.
எனக்கு திருமணமே ஒரு கேள்விக்குறியா இருக்குதுங்க, எனக்கு என்னன்னே தெரியலீங்க. கடகராசி அஷ்டமத்து சனி நடக்கும்போது கூட நான் நல்லா தான் இருந்தேன், அஷ்டமத்து சனி முடிஞ்சு கூட நான் ரொம்ப போராடிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா அங்க போயிட்டு வாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பொதுவா உங்களுடைய அதாவது நாலாவது பாவகத்துக்கும் நாலாவது ராசி பதினொன்னாவது ராசிக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். பொதுவா நாலாவது ராசின்னா துலா ராசி. துலா ராசி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவதுன்றது சுக்கிரனுடைய ராசி. அதே மாதிரி பதினொன்னாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அப்ப நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், பதினொன்னாம் இடம்ன்றது லாபஸ்தானம். அப்ப அந்த அதிபதி தான் இப்போ உங்க ஜென்மத்துல உட்கார்றாரு. அப்ப நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி நம்ம வீட்டுல உட்காந்து வந்து உட்காரும் போது என்ன பண்ணுவாரு? உடல் ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவார். ஹெல்த் விஷயம் இருந்ததுங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நாலாம் இடம்ன்றது வீடு, மண்மனை, பூமி, உடல், வாக்கு சம்மந்தப்பட்ட இடம். கொடுத்த வாக்கு காப்பாத்திரலாம். ஹெல்த்து அதாவது நம்மளோட உடல் கண்டிஷன் கண்டிப்பா மேம்படும். இது போக இந்த மண்மனை வாங்கணும், வீடு கட்டணும், புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி நம்மளோட ஜென்மத்தில் உட்காரும் போது கண்டிப்பா இது நல்லதை பண்ணிடுவார். பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கனவா இருக்கும். வெளிநாடு போறது எனக்கு கனவுங்க, வெளி மாநிலம் போகலாம்னு எதிர்பார்க்கிறேன், வீடு மாத்தலாம்னு இருக்கிறேன், தொழில் மாத்தலாம்னு இருக்கிறேன், புதுப்பிக்கலாம்னு இருக்கிறேன், எனக்கு எல்லாமே இது நினைக்கிறேன், என்னால் நடக்கல, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா ஆவணி மாசம் அதாவது அஞ்சாம் தேதியிலிருந்து ஆவணி மாசம் இருபத்தி ஒன்பது தேதிக்குள்ளார இதெல்லாம் நீங்க மாத்திரமா இருந்தா மாத்திக்கோங்க. தொழில் ஆரம்பிக்கிறீங்களா இந்த டைம்ல ஆரம்பிங்க. இல்ல ஆல்ட்ரேஷன் பண்றீங்களா, புதுப்பிக்கிறீங்களா, எது செய்யற மாதிரி இருந்தாலும் இந்த டைம்ல நீங்க செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் சொல்ற மாதிரி கண்டிப்பா நான் சொல்ற ஆலயத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்து ஆரம்பிங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? பொதுவா பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு இப்ப கடகராசிக்கு ஒரே ஒரு விஷயம்தான், உங்க ஜென்மத்திலேயே வந்து உட்காரக்கூடிய காலம் இந்த இருபத்தி அஞ்சு நாள் சூப்பரா இருக்க போகுது. அதாவது ஏதோ ஒரு வகையில நிறைய அனுபவங்கள் கத்துக்க போறீங்க. அதே சமயத்துல யாரு வகையிலையாவது உங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா தொழில் மாற்றம் எல்லாம் ஏற்படும். ஏன்னா ஜென்மத்துல சுக்கிரன் உட்காரும் போது இந்த வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா தடையா இருந்து பண்ண முடியாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் இப்ப நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து வண்டி வாகனத்துக்கு அதிபதி அவரு தான். அதே மாதிரி எனக்கு வாழ்க்கை போராட்டங்கிற மாதிரி இருக்குதுங்க, எனக்கு என் மனைவிக்கு அடிக்கடி சண்டை வருது, எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்றீங்களா? நான் சொன்ன மாதிரி அந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பிள்ளைங்களோட கல்வி நல்லா இருக்குமா, ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குமான்னா கண்டிப்பா நல்லா இருக்கு, நீங்க பயப்பட வேண்டாம். ஒரு கிரகம் வந்து பார்க்கும்போது பலன் கொடுப்பான், அந்த ஜென்மத்துல உட்காரும் போது அதை விட நல்ல யோகத்தை கொடுப்பான். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்றதை சொல்லுங்க.
சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.